மக்கள் பார்வை சித்திரன்றவங்க வந்து சில பேரை பேசியிருந்தாங்க அந்த இடத்துல வந்து என்னையும் பேசியிருந்தாங்க ஆதாரம் இருக்குது அப்படி இப்படி அந்த ஆதாரம் இல்லாட்டினா எந்த மீடியாவில் வந்து அவங்க ஒன்று என்னை தப்பாக பேசினாங்களோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் என் புருஷன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷத்தோடு நான் இந்த ரன் பண்ணி வர்றது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும் அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க அதுக்கு அவங்க பதில் சொல்லணும் நான் வந்து காசுக்கு போறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க அப்படி என்னை ஒரு புள்ளி ஸ்டாப் கூட வைக்க முடியாது எந்த இடத்துலையும் அப்படி வச்சிருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும் நான் இந்த மாதிரி தப்பான ஒரு பொண்ணுன்றதை வந்து அவங்க ஆதாரம் காட்டணும் அப்படி காட்டலைன்னா இதே மக்கள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து பதில் சொல்லணும் என் சேனலில் வந்து பர்சனலாக என்னோட ஃபேமிலி கண்டென்ட் மட்டும்தான் போட்டிருப்பேன் அது தவிர எந்த ஒரு அவா ஆபாசம் இருக்காது எந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் தப்பாக இருக்காது இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ எடுத்து போடட்டும் நான் வந்து யூடியூப் ரன் பண்ணி வரேன் உதயா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆனால் இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பார்வை சித்திரன்றவங்க வந்து சில பேரை பேசியிருந்தாங்க அந்த இடத்துல வந்து என்னையும் பேசியிருந்தாங்க ஆதாரம் இருக்குது அப்படி இப்படி ஆதாரம் வந்து நான் பேசியிருந்தேன்னா அவங்க வந்து என்கிட்ட காட்டட்டும் நான் அதுக்கு அதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னு பண்ணுறேன் அந்த ஆதாரம் இல்லாட்டினா எந்த மீடியாவில் வந்து அவங்க ஒன்று என்னை தப்பாக பேசினாங்களோ அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் நான் ஒரு சிங்கிள் பேரண்ட்டாக வந்து நான் இந்த இதில் வந்து சர்வே பண்ணி வரேன் ஒரு குழந்தைய வச்சு என் புருஷன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷத்தோட நான் இந்த ரன் பண்ணி வரது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும் அப்படி இருந்தும் அவங்க பேசியிருக்காங்க அதுக்கு அவங்க பதில் சொல்லணும்னா நான் வந்து காசுக்கு போறேன்னு சொல்லி பேசியிருந்தாங்க அப்படி என்னை ஒரு புள்ளி ஸ்டாப் கூட வைக்க முடியாது எந்த இடத்துலயும் அப்படி வச்சுருந்தாங்கன்னா அவங்க எனக்கு வந்து நிரூபிக்கணும் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் இதுக்கு வந்து அவங்க பதில் சொல்லணும் அடுத்தடுத்து நான் மூவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அவங்க வந்து என்னை அவதூறு பேசியிருக்காங்க மக்கள் முன்னாடி வந்து ரொம்ப கொச்சப்படுத்தியிருக்காங்க அந்த பேரை வந்து எனக்கு மீட்டி கொடுக்கணும் இல்ல அவங்க வந்து எனக்கு ஆதாரத்தை காட்டணும் நான் பேசினேன் நான் இந்த மாதிரி தப்பான ஒரு பொண்ணுன்றத வந்து அவங்க ஆதாரம் காட்டணும் அப்படி காட்டலன்னா இதே மக்கள் முன்னாடி அவங்க வந்து எனக்கு வந்து பதில் சொல்லணும் நான் வந்து இதுக்கு வந்து நியாயம் கிடைக்கின்றதை மட்டும் தான் எடுத்து வைக்க வைக்கிறேன் ஏன்னா ஒரு பொண்ணு வந்து தனியாக சர்வே பண்ணி வர்றது ரொம்ப கஷ்டம் அந்த லைஃப்பில் நானும் நிறைய சந்திச்சிட்டு வரேன் ஏன்னா நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வருவாங்க அதெல்லாம் தாண்டி அந்த விஷயத்தை வந்து எந்த விஷயம் நான் வரக்கூடாது என் மேலே நினச்சினோ அதே விஷயத்தை வச்சுருக்காங்க ஒரு ஹஸ்பண்ட் இல்லாமல் வாழ்றது பெரிய கஷ்டம் அதை அதை வந்து டார்கெட் பண்ணி நம்ம வந்து அவங்க இவ்வளோதான் சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னா பின்னாடி ஆள் இல்லைன்னு நினச்சி பேசுகிறாங்க இப்போ என் ஹஸ்பண்ட் இருந்தால் அந்த இடத்துல அவங்க பேசியிருக்க மாட்டாங்க என் ஹஸ்பண்ட் இல்லாத இடத்துல வந்து நிறைய அவங்க அவதூறு படுத்தியிருக்காங்க அந்த விஷயம் வந்து என் மேலே டாட் கூட வைக்க முடியாது ஹண்ட்ரட் நான் அடிச்சு சொல்லுவேன் என் மேல பண்ண தப்பான புகருக்கு நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் அவங்க வந்து எனக்கு பதில் சொல்லியாகணும் அவங்கள பத்தி இப்ப வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியாது அவங்க என்னை நேரம் பார்த்ததும் கிடையாது நானும் அவங்களை நேரம் பார்த்ததும் கிடையாது அவங்க வீடியோ எல்லாத்தையுமே வாட்ச் பண்ற அளவுக்கு எனக்கு டைமே கிடையாது காலையில எழுந்துச்சு என் பிள்ளையை பார்த்துட்டு நான் அவனை ஸ்கூல்ல விட்டுட்டு ஏன் ஒர்க்கை நான் பாக்குறதே பெரிய விஷயம் அதுக்கு இடையில வந்து நான் என் குடும்பத்தையும் பாக்குறேன் எல்லா சைடும் நான் நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் போகணும் இவங்க வீடியோ பாக்குறது வந்து எனக்கு ஒரு ஒரு டைம் கொடுக்குறதுக்கான டைமே இருக்காது அப்படி இருக்க டயத்துல அவங்களை நான் பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை அவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படி இருக்கிறப்ப என்னை வந்து இந்த அவது என்னை வந்து கொச்சப்படுத்தியிருக்காங்க கண்டிப்பாக வந்து பர்சனலா என்னோட ஃபேமிலி கண்டென்ட் மட்டும்தான் போட்டிருப்பேன் எந்த ஒரு இருக்காது எந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் தப்பா இருக்காது இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ எடுத்து போடட்டும் நான் யார்கிட்ட தப்பாக தப்பா அதை அவங்க புரூஃபோட்டோ காட்டணும் எனக்கு அப்படி காட்டலைன்னா இதே சேனல்ஸ் முன்னாடி அவங்க பேட்டி கொடுத்துருந்தாங்க இல்லையா அவங்க முன்னாடி எனக்கு அவங்க பதில் சொல்லணும்